மண்டி செய்ய போகிறேன் கடலைப்பருப்பை வச்சு. இந்த கடலைப்பருப்பு 1 hour ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இதை குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச இந்த கடலைப்பருப்பை இதில் போட்டுக்கலாம். இதை லேசாக இப்படி மசிச்சு விட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் இருக்கணும், மசியும் மசியணும். கொஞ்சம் லேசாக மசிச்சு விட்டு நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அதே அளவு ஒரு கப்பு வெல்லம் இதில் போட்டுக்கலாம். இது ஆர்கானிக் வெல்லம், மண் இருக்காது. இதில் போட்டுக்கிட்டோம். இது கரையட்டும். கடலைப்பருப்பை வந்து மிக்சியில் அடிக்காதீங்க, இந்த மாதிரி கரண்டிலேயே நசுக்கி விட்டுக்கோங்க. வெல்லம்லாம் கரைஞ்சி கடலைப்பருப்போடு இதுவாகிடுச்சு. கடலைப்பருப்பும் இருக்கணும். இந்த பாருங்கள், நடுவில் நடுவில் கடலைப்பருப்பு இருக்குது பாருங்க. இது நல்லா சுண்டட்டும். வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இது சுண்டணும் கொஞ்சம். இந்த வெல்லம்லாம் வெல்லமும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு நல்லா கைவிடாத கலரிக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு வந்த உடனே கசகசா ஒரு ஸ்பூன் கசகசாவை நல்லா வறுத்துட்டு இதில் போட்டுடுங்க. இது திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் இந்த கசகசா போடுறோம். இது இதோடு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கணும். பாருங்கள், ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, நடுப்பதமாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு, ஜாதிக்காய் பொடி போட்டிங்கன்னா கூட ரொம்ப சூப்பர் வாசனை வரும். ஏலக்காவும் ஜாதிக்காய் பொடியும் ரெண்டும் சேர்த்து போடலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இது இன்னும் கொஞ்சம் சுண்டணும். அது வரை இதை தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ வேறு கடாய் ஒன்று வச்சுப்போம். இந்த ஃபேனில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ முந்திரி போட்டுக்கலாம். பாதாம் பொடியாக நறுக்கின பாதாம், திராட்சை லேசாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ வந்து துருவின தேங்காய், கொப்பரை தேங்காய் இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதை இதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். கொப்பரை தேங்காய் போட்டிங்கன்னா வச்சு சாப்பிட்லாம். இது இப்போ இந்த தேங்காய் தான் சாப்பிட்ணும், கெட்டுடும். அதனால் கொப்பரை தேங்காய் போட்டால் நல்லது. பாருங்கள், இந்த அளவு வறுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ வந்து இதை வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, பாதாம், தேங்காய் இதை இதில் போட்டுக்கலாம். போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.